வணக்கங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து இங்கிலீஷில் வந்து வீடியோ ப்ளே ஆகுதுன்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து சிம்பிளான ஒரு விஷயம் தானுங்க. உங்களுடைய யூடியூப்பை நீங்கள் ஆன் பண்ணுறீங்க, நம்ம வீடியோ ஆன் பண்ணும்போது மேலே செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா போதுங்க. அதில் ட்ராக்குன்னு இருக்குங்க. ஒரிஜினல் ட்ராக் அப்படின்னு போட்டு இங்கிலீஷ் தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சில ஃபோனில் அது வந்து டிஃபால்ட்டாக அந்த ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் இருந்திருக்குங்க. அதை நம்ம மாற்றி அந்த ஆடியோ ட்ராக்கை தமிழ் ஒரிஜினல் அப்படின்னு மாற்றிட்டோம்னா நம்ம பார்க்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நமக்கேற்றவாறு தமிழ் மொழியில் வருங்க. இது SIVAGIRI CATTLE FARM வீடியோக்கு மட்டுமல்ல, அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு சிலதெல்லாம் அப்படி இங்கிலீஷில் வருதுன்னா இந்த செட்டிங்ஸ் போய் ஆடியோ ட்ராக் மட்டும் தமிழ் ஒரிஜினல் நீங்கள் மாற்றிக்கிட்டால் போதுமானதுங்க. நன்றிங்க. அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/12/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவுகளில் நம்ம SIVAGIRI CATTLE FARMில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காரி மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னொரு 15 நாள் ஆகுங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2.5 சாயங்காலம் 2.5 தெளிவாக கறக்குங்க. 15 நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2.5 சாயங்காலம் 2, ஒரு 4.5 லிட்டர் பால் கண்ணுக்கு போக பீச்சலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, லோக்கலில் இருந்த மாடுங்க. நல்ல மடி சுத்தம், பால் அதிகமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காரி மாடு செட் ஆகுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. மூணா நீத்து 9 மாத சினை, 15 நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2.5 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விலை 48,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டு காங்கைங்கன்று போடலினாலோ கன்று போட்டு பாலுக்கு நிற்கலினாலோ எங்களுக்கு வந்து கன்று போட்டதுலேருந்து ஒரு வாரத்தில் அப்டேட் பண்ணுங்கள், வீடியோவாக அனுப்புங்க. ஏன்னா கன்று போட்டு ஒரு 3லேருந்து ஒரு 5 நாட்களுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன நகர்வுகள் உறுதியாக இருக்குங்க. ஏன்னா சீம்பாலினுடைய கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். கறக்கக்கூடிய ஆட்கள் மாறுறாங்க, ஒரு இடத்துல இன்னொரு இடம் மாறுபடுது. அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமும் மாடு பாலுக்கு நிற்கலை அப்படின்னா எங்களுக்கு ஒரு 5வது நாளுக்கு மேலே ஒரு 10 நாளுக்குள்ளே வீடியோவாக அனுப்புங்க. உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம வாங்கின இடத்துல 1க்கு 2 தடவை மாடுகளை பற்றின விளக்கங்கள் எல்லாம் கேட்டு தெளிவுபடுத்தி தான் அந்த மாட்டுக்கு வந்து நம்ம சொல்லி வாங்கிட்டு வர்றோம். அதே உத்தரவாதத்தை நம்ம வீடியோலையும் சொல்கிறோம். அதே மீறி தொந்தரவாக இருந்ததுன்னா நம்மளுக்கு அந்த வீடியோ மட்டும் கண்டிப்பாக நீங்கள் அனுப்பணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வேறு மாடு உங்களுக்கு மாற்றி கொடுக்குறோங்க. தெளிவான காரி சினை மாடு, விலை 48,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க.
நல்ல ஒரு பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் கண்ணுக்கு போகவே 3, சாயங்காலம் வந்து ஒரு 2.5 5.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. போன ஈத்து நமக்கு தெரிஞ்ச நண்பர் தெளிவாக கறந்துட்டு இருந்ததுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் டு 8.5 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. காங்கேயத்தில் பால் வர்க்கமான மாடு எதிர்பார்க்குறீங்க, கால் அணைக்காத மாடாக, அதே சமயம் கறவை அதிகம் இருக்கிற மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து 8 மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. 3 2.5யும் கறந்துக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. நல்ல குணத்தில், நல்ல பெருவெட்டில், கொம்பு தலையில், முகக்கூறில் தெளிவான மாடுங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ஏன்னா லோக்கலில் தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடுங்க. அவங்க ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு சூழல்னால தான் அவங்க இருப்புக்கு வச்சுருந்த மாட்டை நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. விலை 49,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 8 மாதம்ங்க. மாடு சந்தை மதிப்பாகவே 40,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவு உருவத்தில் பெரும் மாடுங்க. நல்ல திமிழமைப்பில் இருக்குது. கொம்பு தலையில் வட்டக்கொம்பு அமைப்பில் அருமையான மாடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ பேக்கிங் 6 பொருட்கள் கலந்ததுங்க, 570ங்க. ட்ரை தீவனம் வந்து 18 பொருட்கள் கலந்தது, 90 நாள் கெடாமல் இருக்கும். 45 கிலோ பேக்கிங் 1120ங்க. இந்த விலைக்கு நம்ம டெலிவரி பண்ணியும் கொடுத்துட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்காதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெட் சிந்தி கிடாரியினுடைய பதிவு தான் பார்க்க போகிறோங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, நல்ல ஒரு டாப் கிளாஸான கிடாரிங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. 15 மாதங்களான சுழி சுத்தமான ரெட் சிந்தி கிடாரி. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வால் நடந்துடுற மாதிரி இருக்கும். நல்ல முகக்கூறில், நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான ஒரு கிடாரிங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை 31,000 ரூபாய்ங்க. வயது 15 மாதங்கள் ஆகுது. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்தால் கூட முழு தொகைங்கிறது இல்லைங்க, அட்வான்ஸ் மட்டும்தான். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தால் போதுமானதுங்க. விலை 31,000, வயது 15 மாதம், ரெட் சிந்தி, தெளிவான கிடாரிங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான பெருங்கூட்டு மயிலை கிடாரிங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 6 மாத சினைங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல நெட்டு வெட்டுங்க, நல்ல கொம்பு தலையில் தெளிவான கிடாரிங்க. காங்கேயத்தில் சினை கிடாரிகள் அதுவும் வந்து பல்லு பாக்கியில் தலைச்சனில் மாடுகளுடைய எண்ணிக்கை கடந்த 2 மாதத்தில் நம்ம போடவே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. எல்லா மாடுகளுமே வந்து அடிமாடுகளாக போயிட்டே இருக்குதுங்க. இப்போ இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா விவசாயி வந்து விற்பனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒரு விலை குறிப்பிடுறாங்க, சினை சொல்கிறாங்க. வாங்குறவங்கள விட சந்தைக்கு கொண்டு போகிறாங்க. அந்த விலை வந்து அவங்க சொல்கிற விலை வந்து யார் சேர்த்தி கொடுக்குறாங்களோ அவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க. வாங்குறவங்க அது சினையா சினை இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதில்ல. அதில் என்ன வந்து கரிப்பிடித்தம் இருக்குதோ அதை பொறுத்து உடனே விலை வந்து குறிப்பிட்டு வாங்கிக்கிறாங்க. அதனால் நிறைய மாடுகள் காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் அடிமாடுகளாக போயிடுச்சுங்க. இனிமேல் தலைச்சனில் நல்ல பல்லு பாக்கியில் கிடாரிகள் வாங்குறதுக்கு மாடுகள் இல்லைங்க. இதை பொறுத்த வரைக்கும் 4 பல்லு முதல் ஈத்து 6 மாத சினை மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. 37,000 ரூபாய் விலைங்க. சந்தை மதிப்பாகவே ஒரு 32 33 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யலாமுங்க. நம்ம சினை இல்லைன்னு சந்தை கொண்டு போனால் அப்படி விற்கலாமுங்க. வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறக்காக தான் குறைஞ்ச விலையில் காங்கேயம் கிடாரிகளை தெளிவான கிடாரிகளை நம்ம பதிவாக கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க, நம்ம என்ன சொல்கிறோங்கிறத கேளுங்க. அது திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்து கூப்பிட்டு சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து இல்லை வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குதுங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார்பார்க்கர் கிடாரிங்க. வயசு வந்து 15 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. வட இந்தியாவிலேருந்து தாய் மாட்டோடு வந்த கன்றுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரி. 15 மாதம் வயசு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பின்னாடி அரை காது உள்மடலாம் பார்த்திங்கன்னா அந்த பியூர் பிங்க் நிறத்தில் இருக்கும்.
நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தார்பார்க்கர் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பியூர் ஒயிட்னாலே இந்த வட இந்திய மாடுகளில் அதிகமாக இருக்கிறது தார்பார்க்கர், இந்த ஹரியானா இந்த மாடுகள் தான் வந்து எப்போவுமே பியூர் ஒயிட்டில் வருங்க. காங்கிரேஜில் ஒரு சில மாடுகள் அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல அழகுக்காக வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். 15 மாதங்களான தார்பார்க்கர் கிடாரிங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. ஒரு 6 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. வால் நலங்கூட்டுற அளவில் இருக்குது. பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 2 ஈத்துக்கள் இனிய காங்கிரேஜ் மாடுங்க. மூணாவது ஈத்துங்க. ஒரு பண்ணையிலேருந்து மாட்டை வந்து முறையான பராமரிப்பு இல்லாமல் ஒரு 30 நாட்கள் ரொம்ப காலி பண்ணிட்டாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 10 நாள் ஆச்சுங்க. வந்த அன்னைக்கு தோல் ஊசி போட்டு விட்டோமுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த முடி பூராவுமே மேலேருந்து அப்படி கழிஞ்சிக்கிட்டே வருதுங்க. அதே சமயம் தவிடு வெச்ச வரைக்கும் குடிக்குதுங்க. குணத்தில் ரொம்ப சாதுவான மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான காங்கிரேஜ், சுழி சுத்தமாக இருக்குது. உயரம் மட்டுமே திமிலோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.75 அடி உயரம் இருக்குங்க. அந்த அளவுக்கு மாட்டில் அவ்வளோ பெரிய மாடுங்க. காங்கிரேஜ் மேலே விருப்பப்படுறவங்க காங்கிரேஜ் கிடாரிக்கு பதிலாக ஒரு மாடாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். ஆட்கள் முழுமையாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க. கடைசி 10 நாளுக்குள்ளே மட்டும்தான் மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்து காளைக்கு வந்து ஹீட்டுக்கு வந்து காலை போட்டிருக்காருங்க. ஆனால் இன்னும் செனை உறுதி ஆகலை. இப்போ அவர் போட்டு நம்மகிட்ட கொடுத்து நம்மகிட்ட வந்து ஒரு 10 நாள் ஆகுதுங்க. வந்து குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். ஐவர்மெக்டின் தோல் ஊசி போட்டோங்க. வந்ததுக்கு மாடு வயிறு நம்ம தண்ணி குடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. எந்த தொந்தரவும் கிடையாதுங்க மாட்டில். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. காங்கிரேஜ் கிடாரி வாங்குகிற விலையில் ஒரு ஈத்து மாடு, நல்ல ஹெவி சைஸ் மாடு, ப்ரீடு குவாலிட்டியான மாடாக வாங்கி வளர்க்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க.
இறுதி விற்பனை பற்றியும் நம்ம பார்க்கறதுங்க. நாலா நீத்துங்க, மயிலை மாடுங்க, 8.5 மாத சினைங்க. உழவு பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிற அளவுக்கு மாட்டை உழவு நல்லா ஓட்டியிருக்கிறாங்க. சினை அதிகமானதுனால கடந்த ஒரு மாதமாக ஓட்டாமல் விட்டுருக்குறாங்க. உழவுக்கு அருமையான மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, ஒரு 3 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். கொம்பு தலையில் திருவொம்பில் தெளிவான மாடு, உழவு பழக்கம் இருக்கக்கூடிய மாடு, நாலா நீத்து மாடு, 8.5 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 30லேருந்து 40 நாளில் கன்று போட்டுரும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கை மாடு விரும்புகிறவங்க பழைய டைப் மாடாக, லோ பட்ஜெட் மாடாக, உழவு பழக்கம் இருக்கிற மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. நாலா நீத்து 8.5 மாத சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, 3 லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விலை 37,000 ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.